ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பா சன் பிக்சர்ஸ் நீ நீதானா அப்படின்னு கவுண்டமணி பாஷையில் கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா கூலி ப்ரொமோஷனில் வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சன் பிக்சர்ஸ். எனக்கு தெரிஞ்சு சன் பிக்சர்ஸ் வந்து இந்த அளவுக்கு இறங்கி ப்ரொமோஷன் பண்ணினது இல்லை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் வைப்பாங்க, அதுலேருந்து வந்து ஹைப்பை வந்து டாப்பில் வைப்பாங்க. தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வேலைகளை வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் கூலியோட ப்ரொமோஷன் பயங்கரம். அதுவும் மும்பையில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் கூலியோட ப்ரொமோஷன், அதுவும் ஒரு பெட்டி இல்லைங்க, ட்ரெயின் ஃபுல்லாக வச்சு அப்படியே கலக்கி இருக்காங்க. சன் பிக்சர்ஸ் வந்து இந்த அளவுக்கு இறங்கி விளையாட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து 1000 கோடி அடிக்காமல் விட மாட்டாங்கன்னு விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து கலாநிதி மாறன் வந்து வெறியில் இருக்கிறாரு. கலாநிதி மாறனை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, தலைவரோட பக்தர். இதுதான் வந்து தலைவரோட ரசிகர்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா ஜெயிலரில் விட்டதை கூலியில் வந்து பிடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.